நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது அடர்ந்த மழை மேக குவியல்கள் இலங்கையின் கடலோர பகுதிகளின் வழியாக அங்குமிங்குமாக ஊடுருவி இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருப்பதாக நமக்கு ஒன்றன் பின் ஒன்றாக தகவல்கள் கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்லாது தற்பொழுது அந்த அகடின் தாக்கத்தினால இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் ஒரு சுழற்சி நிலவி கொண்டிருப்பதையும் உறுதிப்படுத்த முடியுது. அது சுழற்சி மாதிரியான ஒரு வடிவில் இருக்கிறதுனால தான் இலங்கையின் பல இடங்களில் பரவலாக அதனால் காற்றை ஊடுருவ செய்ய முடிகிறது. அது ஒரு அகடு மாதிரி இருந்ததுனாக்கா இந்த அளவிற்கு ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட்டான ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டி ஸ்ரீலங்காவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவு. ஸோ அதெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்த்தோம்னாக்கா அண்ட் வெதர் மாடல்ஸ் அதையும் நம்ம வந்து பேஸ் செய்து பார்த்தோம்னாக்கா செயற்கைக்கோள் படங்களையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னாக்கா தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இலங்கைக்கு தெற்கில் சுழற்சியானது நிலவி கொண்டிருப்பதை உறுதி செய்ய முடியுது. இதனுடைய தாக்கத்தினால தென் கடலோர மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது, டெல்டாவிலும் மழை வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட நான் காரைக்காலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன். நான் இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கேன். நேற்றே இதை நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். காரைக்காலில் நான் கேட்டப்போ என்ன சொன்னாங்கனாக்கா குளிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் ரேடார் இமேஜஸை வச்சு செக் பண்ணும்போது கூட மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் குறிப்பாக பூம்புகாருக்கு நெருக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. நிச்சயமாக மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நீங்கள் யாராவது மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் குறிப்பாக பூம்புகார் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் தரங்கம்பாடி மாதிரியான இடங்களெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை தவிர்த்து காரைக்காலிலும் மழையானது பதிவாகும். காரைக்காலில் வந்து இப்போ குளிராக இருக்குது, காற்று கொஞ்சம் வேகமாக வீசுது அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து சொன்னாங்க. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழை மேகங்கள் ஊடுருவும் பொழுது காரைக்கால் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் மழையானது ஆப்வியஸ்லி பதிவாகும். ஆல்ரெடி நாகை மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கிடைத்திருக்கிறது. காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவான மழை அளவு அது நாகப்பட்டினம் நகர பகுதிகளில் பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் வந்து வந்திருக்குது. நீங்கள் யாராவது நாகப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் அதம்பை தெற்கு அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருப்பால பந்தல் அங்கே இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாக இருக்குதுங்க. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை. மேபி மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் இந்த மழை அளவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தான் சிறு சிறு மழை மேகங்கள் திரள்வதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எங்கே மிக சிறப்பாக காற்று வந்து குவியுதோ அந்த இடங்களில் மழையை வந்து அது வந்து பதிவு செய்யும். ஸோ டெல்டாவிற்கு மழை வாய்ப்புகள் என்பது அதிகமாக தான் இருக்கிறது, அதில் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. அதே போல் தென் கடலோர மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் ஆல்ரெடி அதம்பை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் மழை பதிவாக இருப்பதை நம்மளால் ரெயின்ஃபால் டேட்டா வச்சு கூட தெரிஞ்சிக்க முடியுது. அந்த ரெயின்ஃபால் டேட்டா வந்து எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவான மழை அளவுகள் இது வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலில் தான் லிஸ்ட்டில் வரும். அதாவது பத்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு வெளியாகக்கூடிய பட்டியலில் தான் அந்த மழை அளவுகள் வந்து இடம்பெறும். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா தென் உள் மாவட்டங்களிலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. சாரல், தூறல், லேசானது முதல் மிதமான மழை பதிவாகலாம். வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படலாம். மதுரை மாதிரியான மாவட்டத்திலும் நம்ம மழை வந்து எதிர்பார்க்கிறோம். அதே போல் திருநெல்வேலி மாதிரியான மாவட்டத்திலும் நம்ம மழை வந்து எதிர்பார்க்கிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம நேற்றே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். டிஸ்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறத விட பேசியிருந்தோம்னு சொல்லலாம். நான் வந்து பேசியிருந்தேன், நீங்கள் வந்து லிசன் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய கேள்விகளை, சந்தேகங்களை நீங்கள் கருத்துரை பகுதியில் முன்வைக்கிறீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களையும் நான் வழங்குறேன். அப்போ தான் அது டிஸ்கஷன் ஆகுது. ஸோ விளாத்திக்குளம் மாதிரியான இடங்களில் கூட மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. சாயல்குடி மாதிரியான இடங்களில், முதுகுளத்தூர் அருகிலெல்லாம் மழை பதிவானது என்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை காரைக்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், புதுக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், தொண்டி சுற்று வட்டார பகுதிகளில், ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான இடங்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. யாழ்ப்பாணம், திருகோணமலை, முல்லைத்தீவு இந்த பகுதிகளான காலை நேரத்திலே மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இப்பயும் அதான் சொல்கிறேன், யாழ்ப்பாணத்திலெல்லாம் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது காலே, ஹம்பன் தோட்டா, அம்பாறை மாதிரியான மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அம்பாறையிலிருந்து நிறைய நண்பர்கள் நம்முடைய குரல் பதிவுகளையும் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. நீங்களே சொல்லுங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. ஸோ ஆல்ரெடி எனக்கு நிறைய பேர் வந்து கருத்துரை பகுதியில் பதில் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா காலை நேரத்திலே நான் சொல்லிட்டேன், இலங்கையில் வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது, இந்நேரமே தொடங்கி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நேற்று நள்ளிரவு நான் சில பகுதிகளை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். மட்டக்களப்பெல்லாம் கூட மென்ஷன் பண்ணியிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க, திருகோணமலை, மட்டக்களப்பெல்லாம் மழை தொடங்கிவிட்டது என்பதை போல். ஸோ இலங்கைக்கு இது ரொம்ப கடினமான சூழல் தான். ஏற்கனவே ஒரு பேரிடர் அவங்க வந்து எதிர் எதிர்கொண்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் இந்த மழை என்பது அவங்களுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். டெல்டா மற்றும் தென் தமிழகத்தை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு இது வந்து ரெசி ரெசிஸ்டபுளான மழை தான். ரெசிஸ்டபுளான மழைன்னு நான் சொல்கிறது வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய வகையிலான மழை தான். பெரிய அளவிற்கு இதனால் சேதங்கள் என்பது இருக்க போவது கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸிலும் மழை வாய்ப்பு இருக்குது. டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயமா இருக்குது. இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரிய வருது. புதுச்சேரி, சென்னை மாதிரியான இடங்களில் பனிப்பொழிவின் தாக்கம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க இருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருந்தோம். ஒரு எழுத்துப்பூர்வமான விரிவான பதிவை நான் வந்து பகிர்ந்திருந்தேன். கல்கட்டாவில் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பநிலை வந்து தொடர்ச்சியாக குறைந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆண்டினுடைய குறைந்தபட்ச வெப்பநிலை கல்கட்டாவில் பதிவாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த ஆண்டினுடைய குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளிலும் கூட பதிவாக கூடும். நாளையும் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. நாளை மறுநாளும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இலங்கையில் மழைக்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. ஆனால் பொழுதும் பதினாறாம் தேதி வாக்கில் அகடு இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அந்த நேரத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் பலனடையலாம். பதினைந்து, பதினாறு, பதினேழு இந்த மூன்று நாட்களில் ஏதேனும் ஒரு நாட்கள்லையாவது புதுச்சேரி, சென்னை மாதிரியான இடங்கள் மழையை பெற்றுவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா இலங்கை தான் அதிக பலனை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அதை அடைய இருக்கிறது. சுழற்சிகள் சாதகமாக வரக்கூடிய பட்சத்தில் நம்ம தென் தமிழகம் மற்றும் டெல்டாவிலும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர். இவை போக இன்று தான் நல்ல மழை வந்து பதிவாகி இருக்கிறது. எட்டு முப்பது மணிக்கு பிறகு தான் நாகப்பட்டினத்தில் பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. ஸோ இப்போ தான் கண்டிஷன்ஸ் பெர்ஃபெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எந்த அளவுக்கு மழை கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுனாக்கா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான பயனுள்ள முக்கியமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.